இருபத்தி மூன்றாம் ஆண்டு புனித சின்ன அந்தோணியார் தேர் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி கோவை புளியகுளம் டிஃபென்ஸ் கார்னர் ராணுவ முகாம் அருகே உள்ள புனித சின்ன அந்தோணியார் ஆலயத்தில் இருபத்தி மூன்றாம் ஆண்டு புனித சின்ன அந்தோணியார் தேர் திருவிழாவை முன்னிட்டு மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு செல்வநாயகம் தலைமை தாங்கினார். கோவை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு கோவை மாநகர் மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் பகுதி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அன்னதான நிகழ்ச்சியை விஜய்சந்திரன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் இன்ஜினியர் பிரபாகரன், சகாய்ராஜ், ராபர்ட் கவாஸ்கர், சைலீஸ் மோசஸ், இளங்கோ பெரியண்ணன், அலெக்ஸ் ஜெயராஜ், ஆண்டனி டைசன், கணேசன், ஜோசப் வெனிஸ், லக்ஷ்மணன், ரவி, ஸ்டீஃபன் அந்தோனி குரூஸ், சக்திவேல், கெமிலா ஆரோக்கியராஜ், ஜான் பெர்னால்ட், லூதர் பவுல்ராஜ், ஜோனி, பிரபு முருகன், மனோஜ், நிஷா, நவநீதன், கணேசன், குமார், ருக்மணி மற்றும் நண்பர்கள் ஆட்டோ ஸ்டாண்ட் உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.